இல்லக்கா, இது ராகுலோட நம்பரே இல்ல. இப்பெல்லாம் அவன் போனை எப்பவும் நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதனாலதான் ஒருவேளை அவன் புது நம்பர் ஏதாவது வாங்கியிருப்பானோன்னு தோணுச்சு. ஒருவேளை ஃப்ரெண்டு நம்பரா கூட இருக்கலாம்ல. ரெண்டு பேருக்கும் தகவல் சொல்றானோ என்னமோ.
ஆ, அந்த மாதிரி நான் யோசிச்சு பார்க்கவே இல்ல. அப்படி கூட இருக்கலாம். ஆனா நீங்க எதுக்கு கோகிலாத்தையே வெளியே போய் ஃபோன் பண்ண சொன்னீங்க? வீட்ல இருந்தே பண்ணிருக்கலாம்ல.
இல்ல சுகன்யா, நம்ம வீட்டு நம்பர் தான் ராகுலுக்கு நல்லா தெரியுமே. வெளியில இருந்து ஃபோன் பண்ணா ராகுலுக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் கோகிலாத்த கிட்ட கொடுத்து அனுப்புனேன்.
நீங்க பண்ணது ரொம்ப சரியான விஷயம்க்கா.
வந்துட்டாங்க. சொல்லுங்க கோகிலாத்த, இது யாரோட நம்பர்?
ஆ, போன் எடுத்தாங்க. ஆனா யாரோ ஜோதிங்கிற பொண்ணு பேசுச்சு.
ஜோதியா? யாருக்கா இந்த ஜோதி?
அது அனுவோட இங்கிலீஷ் டீச்சர்னு அவ தான் சொன்னா. அப்படின்னா அவ என்கிட்ட பொய் சொல்லல போல இருக்க.
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா, நீங்க யோசிச்சு வச்சிட்டீங்களா?
என்னம்மா?
ஆ, என்ன பெரியப்பா நீங்க நீங்க என்ன சொன்னீங்க?
அதான் அந்த பாட்டு.
நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்காக ஒரு நல்ல பாட்டு யோசிச்சு வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க சொல்லணும்.
அப்பா அதே
சரிம்மா சரி, யோசிக்கலாம் இருமா.
இல்ல இல்ல, நாளைக்கே நான் மேம் கிட்ட சொல்லணும், இல்லன்னா வேற யாரையாவது சூஸ் பண்ணிடுவாங்க.
அப்படி எப்படிமா எடுத்துப்பாங்க? நீ ஒண்ணு பண்றியா? அவங்க கிட்டயே கேளு. ஒவ்வொரு வருஷமும் அவங்க தானே ப்ரோக்ராமே பண்றாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த பாட்டு பாடினா நல்லா இருக்கும்.
இல்ல பெரியப்பா, அது நம்ம தான் யோசிக்கணும்.
அப்ப நீ ஒண்ணு பண்ணு, ஏதாவது பஜனை பாட்டா கீர்த்தனையாவது பாடு.
இல்ல, எனக்கு அதெல்லாம் பாட பிடிக்காது.
அப்படியா? உனக்கு அதெல்லாம் பாட பிடிக்காதா? சரி பரவாயில்ல. சகி, நீ வந்து ஏதாவது தேசபக்தி பாடலை பாடுறியாம்மா?
இல்ல, அத நான் இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் காந்தி ஜெயந்திக்கும் பாடிட்டேன்.
அப்ப நீ ஒண்ணு பண்ணு. அப்படின்னா நீ சினிமா பாட்டு ஏதாவது பாட. அண்ணா, அது என்ன பாட்டுன்னா நம்ம அக்கா எப்பவும் பாடிக்கிட்டே இருப்பாங்களே. பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன் எழுத்தறியேன் எட்டு வகை நான் அறியேன், ஏட்டில எழுதவில்லை எழுதி வச்ச பழக்கமில்ல, இலக்கணம் படிச்சதில்ல, தலக்கணமும் எனக்கு இல்ல.
பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகை நான் அறியேன். எழுதி வச்சு பழக்கமில்ல, இலக்கணம் படிச்சதில்ல, தலக்கணமும் எனக்கு இல்ல. என்னாச்சு காவேரி உனக்கு? அவ என்கிட்ட கேட்டான்னு நான் பாடி காமிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னவோ சிரிச்சுக்கிட்டு இருக்க. நீ என்னம்மா நந்தினி, நீ கேட்டேன்னு தான் நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீ உங்க அம்மா கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க.
நீங்க எதுக்குப்பா அம்மா மேல கோவப்படுறீங்க? என்ன திட்டுங்க, நீங்க பாடுறது ரொம்ப காமெடியா இருந்துச்சு, அதுக்கு தான் சிரிப்பு வந்துருச்சு. சாரிப்பா, இனிமே எப்போ இப்படி பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்கப்பா ப்ளீஸ்.
பசங்கள்லாம் எங்க ராதிகா?
அது ராகுல் வெளியில போயிருக்கான். அனு அவளோட ரூம்ல இருக்கா. அனன்யா கோகிலாத்த கூட விளையாடிட்டு இருக்கா.
அப்புறம் சூர்யா?
அவன் இன்னும் வரலங்க.
எப்பா, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? அதான் யாரையோ பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, பேசிட்டு வந்தீங்களா?
இல்லம்மா, இன்னைக்கு அவங்கள சந்திக்க முடியலம்மா. அது அடுத்த வாரத்துக்கு தள்ளி போயிடுச்சு.
என்னப்பா சூர்யா, இன்னைக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வேலை அதிகமாக இருந்ததா?
ஆமா.
வாப்பா, வந்து உக்காரு. வந்தனா, சூர்யாக்கு டீ கொண்டு வந்து கொடு.
நான் போய் கொண்டு வரேன்.
வேண்டாமா, எனக்கு சாப்பிட பிடிக்கல.
நான் ரொம்ப நேரமா உங்களை கவனிச்சிட்டு இருக்கேன். உங்களால வேலையில கூட சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அனிதா சித்தார்த்த பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல?
அவங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அர்ச்சனா. ரெண்டு பேரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் யாருக்குன்னு பேசுறது? ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆனா திடீர்னு என்ன ஆச்சு? அந்த அன்பு பாசமெல்லாம் எங்க போச்சு?
கார்த்திக், ரெண்டு பேருக்கு நடுவுல அன்பு பாசம் மட்டும் இல்ல, நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரு உறவுல இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் வராது.
இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை விட அவங்க ரெண்டு பேரும் தான் இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.